டேய்,
இதே அவரை சேர்ந்த உண்ணாம் மதிப்புக்குரிய அன்பிற்கும் பண்பிற்கும் பாசத்துக்குரியவர் ஜோசப் என்ற கலையன்பை எனக்காக 25 ரூபாய் கொடுத்திருக்கிறார். அவர் என் அன்பு பரிசாக அவருக்கு நான் இபிகோ 4 ஆக்சஸ் படி தூக்கு தண்டனை வழங்குகிறேன். என்னடா என்ன
என்னது? ஏண்டா அவரால் முடிந்த காணிக்கு ஏதோ முடிஞ்சது உங்ககிட்ட கொடு.
வேலை பாடுறா போய். நான் 25 ரூபா எந்த கணக்கில் வைக்கிறது?
அதுக்கு
இப்படியே போய் சரக்கு பிளாக்கில் வாங்கினா 220 ரூபா சொல்றான் அவன். என்ன மோதிரம் வைக்க சொல்றியா போய்?
அதுக்கு 220 அவரை கொடுக்க சொல்றியா?
ஏன் கடன் வாங்கினாரு 200 வாங்கி எழுதிட்டுமா? அவர் டெய்லியுமா எழுத போறாரு அவரு.
ஏய் வாடா இங்க. ஐயா வந்துக்கிறாரு. ஐயா வந்து ஐயா
இது வந்துக்கிட்டு பேர் என்ன சொன்னீங்க?
சொல்றேன் சொல்றேன்.
அதான்டா நாரதம் முனிவர்.
ஓ, திருலோக சஞ்சாரி நாரத மகாமுனிவர்.
ஆ சூப்பரா சொல்லிட்டு சொல்லிட்டு.
ஐயாண்ட சொல்லிட்டு வந்துடுறேன். டேய் போயிட்டு ஐயாண்ட போயிட்டு முக்கியமான போய் ஒண்ணு கடை உளர போற அட்ரஸ் வாங்க சொல்லிட்டு ஐயாண்ட போயிட்டு.
ஓ ஆ சரி, கோவாக்காரடா பக்கத்துல.
அவர் கோவாக்காரு அவரு. ஐயோ கோவாக்காரு அவரு.
சரி,
ஐயாண்ட போயிட்டு இந்த மாதிரி சமாச்சாரம் இந்த மாதிரிக்காக, அந்த மாதிரி சமாச்சாரம் அந்த மாதிரிக்காக, இந்த மாதிரி இந்த மாதிரிக்காக காக காக சொல்லிட்டு டைம் இல்லை என்ன பேச எனக்கு. ஒரு அது வேற பத்து மணி சொல்லிட்டு
என்னன்னு சொல்லுவா என்னன்னு சொல்லுவா என்னன்னு சொல்லுவா?
இந்த மாதிரி சமாச்சாரம் இந்த மாதிரிக்காக, அந்த மாதிரி சமாச்சாரம் அந்த மாதிரிக்காக.
ஐயாவா,
என்னடா
ஐயோ போன ஆளக்கான
நம்ம நாட்டை தேடி இந்த மாதிரி சமாச்சாரம் அந்த
தேடி
என்ன பண்ணுவேன் மயில
மாதிரிக்காக, அந்த மாதிரி சமாச்சாரம் இந்த மாதிரிக்காக, இந்த மாதிரி சமாச்சாரம் 50 50
இந்த மாதிரிக்காக அந்த மாதிரிக்காக இந்த மாதிரிக்காக
போட.
போன ஆளக்கானவே சீக்கிரம் வந்துருக்குன்னு அட்ரஸ் சொல்லிட்டு என்ன தான் பண்றான் தெரியலையே, நான் என்ன பண்ணுவேன்?
விளக்கமா கட்டுவாடா, விளக்கமாக கட்டுவாடா.
இதான் போய் சொன்னியா? தூக்கத்துல பிறந்தவனு, பொம்மை நாட்டிக்கு பிறந்தவனு.
யாரு நீ?
நான் எங்க அம்மாளுக்கு பிறந்தேன்.
ஏண்டா
இதான் போய் சொன்னியா நீ? போயிட்டு பலான ஊர்ல இருந்து பலான ஊரு, பலான ஊர்ல பலானு பலாந்து வந்துக்கிறாரு, பலான ஊர்ல பலானு பலாந்து வந்துக்கிறார். சீக்கிரம் டைம் இல்லை பேச ஓடியா.
எவன்?
ஐயோ நான் என்ன பண்ணுவேன்
என்ன
வா.
சொல்லிட்டு வாடா என்ன இருக்குன்னு. அப்பா சீக்கிரம் வாடா டேய். ஆ தலையை கீழே போட்டு காலை மேலே போடுங்க, கொல்லாத்த யாராவது இருக்கும்.
ஏய், என்னடா சொல்ல சொன்ன?
பலான்னு ஊர்ல இருந்து பலானு பலாந்துக்கு வந்துக்கிறார் சொல்லிட்டு வாடாதே.
நம்ம நாட்டை தேடி பலான ஊர்ல இருந்து பலான பலான ஊர்ல பலான வந்துக்கிறார்.
தேடி பலான ஊரு பலான ஊரு பலான ஊரு என்னடா ஊரு என்னடா
ஏண்டா
இதான் சொன்னியா? உன்னை வச்சுக்கணும் வேணும். போடா அப்படி ராஸ்கோல் நான்சென்ஸ். This is கேவுரு வாடை.
நீ சொல்ற எவரு வடியா?
ஒரு அட்ரஸ் சொல்ல தெரியாதா அவனுக்கு? நான் எப்படி சொல்லிட்டு வரேன் பாரு. எங்க பேர் என்ன சொன்னீங்க?
நாரத
தெரியும். ஒரு தரம் சொன்னா போதும். நான் சின்ன குழந்தையா? நானா குட்டி பாலா குச்சி உன் பேர் எனக்கு தெரியாதா? போய் அட்ரஸ் சொல்லிட்டு வரேன். உன்னை அஞ்சம் பாரா போய் நான்.
சொல்லிட்டு
ஐயாவே யார் தெரியுமா?
என்னடா யாரு யாருடா?
முக்கியமான ஆளுங்க. சுருக்கமா எங்க பேர் என்ன சொன்னீங்க? உங்க பேரு தெரியும் தெரியும்.
நாரதம்.
ஐயோ ஐயோ தெரியாதவா வந்துக்கிறேன் நானு. நானா புட்டி பாலா குடிச்சுக்கிறேன், என்ன படிக்கிற வந்துக்கிறேன். உன் பேர் என்ன சொல்ல தெரியாதா? போய் ஐயனை சொல்லிட்டு வந்துடுறேன். ஒரு பக்கமா இருங்க. வந்து யார் தெரியுமா?
என்னடா யாரு?
பேர் என்ன சொன்னீங்க?
ஏய் யாராவா?
தெரியும் தெரியும் தெரியும். முன்ன வாங்க முன்ன வாங்க.
வடங்க
ஏய்
ஒரு அட்ரஸ் சொல்ல தெரியாதா உனக்கு?
வந்தது யாருடா?
முதல்ல நான் எப்படி சொல்றேன் பாரு. அது வந்து யார் தெரியுமாங்க?
யாரு முக்கியமான ஆளு?
முக்கியமான ஆளுங்க.
போடடி அட்ரஸ் சொல்றாங்க. Address rascal nonsense black and white TV எல்லாம் கவர்மெண்ட்ல கொடுத்தாங்க.
Colour TV
எல்லாம் வித்து என் மக்கள் பிராந்தி சாராயம் குடிச்சானுங்கள எல்லாம்.
சரிதான்.
அதுக்கு முக்கியமான ஆளுங்க திருலோக சஞ்சாரி நாரதுல புள்ள பிரம்மதான் வந்துக்கிறான்.
யாரா?
ஆண்டா டேய்
ஏண்டா டேய், நாரதர் மகன் பிரம்மதேவன்.
இந்த மாதிரி சொல்லிட்டு போனான்னா
என்னடா
டேய்,
பிரம்மபுத்திரன் நாரதன் வந்திருக்கிறார்.
டேய், எங்கடா இருக்காரு?
நாரத மகாமுனிவர் அவர்
அவர் வந்துக்கிறார்.
எங்க இருக்காரு?
வெளிக்கிறார்.
வெளிக்கு இருக்கிற சொம்புல தண்ணி மண்ணு கொடு, காலாளி முள்ள உள்ள வருவார்.
தண்ணி இருந்தா பார்க்க சொல்லு, இல்லைன்னா ரோட்ல பேப்பர் கிடக்க தொடச்சு போட்டு போக சொல்லு.
வியாபாரம் வேணாண்டா, அப்படியே கையில ஒட்டிக்கிண்டாது.
ஆ
ஏன்னா கைனி வரல, மழை பெஞ்சு பில்லு முளைச்சு போயிருங்க. தம்ம தம்ம நன்று நவுத்து நவுத்து சொல்லாதுல சொல்லிட்டு வந்தார்.
ஏய் போடா,
வந்துக்கிறேன் நாரதருங்க.
வரும்படி உத்தரவு.
போங்க போங்க போங்க, எதிர்கொண்டு அடைங்க, எதிர்கொண்டு அடைங்க.
சுவாமி வருக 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 சுவாமி.
எடுத்து போடுறேன். செய்ய உடம்பு செய்யடா, எடுத்து போடு,
உட்காருங்க உட்காருங்க
ஆஹா,
மகத்தில் சிறந்து வந்த,
இரு, எடுத்து போடுறா.
உட்காருங்க உட்காருங்க
மகத்தில் சிறந்து
சரி,
ஒரு
உட்காருங்க
அமரலாமா?
உட்காருங்க, டைம் ஆகுது. என்ன டைம் பாக்கிறதுல
உட்காருங்க உட்காருங்க, அப்படியே உட்காருங்க, அப்படியே உட்காருங்க உட்காருங்க.
சுவாமி, மகத்தில் சிறந்து வந்த தவத்தில் வளர்ந்த.
எழுதுறியா?
ஏய் ஏய்,
ஏண்டா இதுவட சுத்தம்?
உட்காருங்க, டைம் ஆகுது, உட்காருங்க. சுத்தம் சோறு போடும், சுகாதாரம் வீட்டில் படுத்து தூங்கும்.
அப்புறம் ஏய்,
ஏண்டா ஒழுங்கா பண்ற? என்ன இது?
உட்காருங்க, டைம்.
எப்படி அமர்வது இது?
யார் யாருக்கு என்ன மாதிரியே செய்யணுங்க தெரியும். நாங்களாம் வந்து கம்ப்யூட்டர் படிச்சுட்டு தான் வந்துக்கிறோம்.
என்னது
கம்ப்யூட்டா?
கம்ப்யூட்டர், டேய்
கம்ப்யூட்டர்
கம்ப்யூட்டர் படிச்சா?
கம்ப்யூட்டர் கம்ப்யூட்டர்.
ஏய்
அந்த படிப்பெல்லாம் படிச்சுட்டு தான் வந்துக்கிறோம். உட்கார், டைம் ஆகுது.
ஏண்டா இதில் எப்படி அமர்வது?
என்ன இதெல்லாம் உட்காரக்கூடாதயா? இதெல்லாம்
பாருடா, டேய் இங்க பாருடா.
ஏய் ஏய் கசிபாலா, எப்படி உட்காருவ?
எவனா தட்டி கட்டுக்கிறான்டா.
டேய் மட்டி பாருடா.
என்னத்துக்கு நீ குளிக்கிறதுக்கா? ஏய் திருப்பற.
திரி போடவா?
டேய்
அப்படியே பிடிச்சிக்கிட்டு வந்தவாசி பஸ் ஸ்டாண்டு போயிடு.
ஆ
வேர்க்கடலை சுண்டால் சுண்டால், வேர்க்கடலை சுண்டால் சுண்டால், மொர மொரனு பொற பொறனு சுண்டால் சுண்டால், மொர மொரனு
வாங்கடா.
ஏய்
பொற பொறனு
ஏண்டா
ஏய் யாரவா?
சுண்டால்.
சுண்டலாடா மோர மோரன்னு போற போறன்னு இருக்கா?
ஏய் ஏண்டா
ஏண்டா
வாங்க இப்படி.
சுண்டலா உனக்கு முறை முறை பொறுப்பு இருக்கான்.
காலைல அவிச்சு விற்கும் போது சூடாக சாப்பிடும் போது பல்லுக்கு எதவா இருக்கும்.
ஆ
அப்படியே விற்காத வெயிலில் காஞ்சிங்க இருந்ததுன்னா பொற பொறன்னு தான் இருக்கும்.
டேய் கம்னரா.
உக்காருங்க, இதெல்லாம் மனசில் வச்சுக்காதீங்க.
சரி சரி.
ஏன் சொன்னாங்க பெரியங்க பழமொழி, பெரியோர் செய்ததை சிறியோர் மன்னிக்க வேண்டும்,
ஆ,
ஏண்டா யார் பெரியவர் யார் சிறியவர்?
பெரியவர் செஞ்சது.
டேய் சிறியோர் செய்தது.
சிறியர் செய்ததை பெரியோர் மன்னிக்க வேண்டும்.
ஆ உட்காருங்க ஐயா, உட்காருங்க.
உட்காருங்க, மனசில் வச்சுக்க உட்காருங்க.
மகத்தில் சிறந்து வந்த தவத்தில் வளர்ந்த தேவா பாமுனியே,
சபாஷ், பாத்தீங்களா பாத்தீங்களா? ஆ வழியில வந்தியா? வழியில வந்தியா? வேன்ல வந்தியா?
வேணாம் வேணாம்.
ஏய் வா வா.
ஜகத்தினில் உந்தனை போல் நிகரும் உண்டோ ஐயா?
செய்யடா பிள்ளையாட்டு என்ன பண்ணாங்க லோக்கல் தானே ராஸ்கல்.
உட்காருங்க உட்காருங்க, நீங்க உட்காருங்க.
ஜகத்தினில்
ஏய்
ஏய் யாரா? ஏய்
இது வேலைக்கு ஆகாது, நான் கிளம்புறேன். இது வேலைக்கு ஆகாது.
ஏய்
வேண்டாம், இது வேலை கேட்காது, நான் கிளம்புறேன்.
ஐயோ இருப்பா, இருங்க
ஐயா ஐயா ஐயா, வாங்க வாங்க ஐயா,
சுவாமி, டேய் சும்மாடா, என்ன இது?
இருங்க, இன்னும் கொஞ்ச நேரம் இருங்க.
டேய் அவர் யாரு? சுவாமி மன்னிக்க வேண்டும் சுவாமி.
வாங்க ஐயா.
தேவேந்திரா
ஆமாங்க, நீங்க தான் மண் அடிக்கணும் சாமி.
ஏய்
டேய் மன்னிப்புடா சுவாமி.
நீங்க வாங்க. அவங்க ஒரு வெள்ளாட்டுக்காரன், வாங்க.
அவர் யார் தெரியுமா? அவர்கள் தான் விளையாட்டு பிள்ளைகள்.
ஆ ஏய்
ஆமா மாமி.
டேய் மாமி,
சாமிடா, வாங்க நீங்க உட்காருங்க.
தேவேந்திரா, இவனுங்களை வைத்திருப்பது உன்னுடைய குடிக்குத்தான் தீம்பு.
என்ன
அதுதான் உண்மை.
என்ன பேசணும்?
டேய்,
இப்படி எடவுட பேசினால் உன்னை பெட்ட நாயாக சபித்து விடுவேன்.
ஐயோ சாமி, எப்பா நீ கைது சாபமே கொடுத்தாலும் கொடு, பொட்ட நாயா மட்டும் சாபத்தை கொடுக்காத.
ஏய் ஏய் பாத்தியா?
ஏண்டா?
ஏண்டா?
நீ பொட்ட நாயா சாபத்தை கொடுத்தீங்கன்னா இப்ப நாய்ங்க ஐயோ ஐயோ மனுஷால கூட அதிகமா பெருத்து போய்க்கிறா.
ஏ
ஐயோ நீ பொட்ட நாயா சபாரு, நாய் இருந்தா அது போய் தேடிக்கின்னு போது பாரு யாரையோ. ஏய் ஏய் பம்பளா பேரு அது பேரு.
டேய் ஏய் கண்ணுடா.
நீங்க எந்த சாபத்தனா கொடுங்க, ஆனா பொட்ட நாயா மட்டும் சாபத்தை கொடுக்காதீங்க.
ஏண்டா
ஏ
நீங்க பொட்ட நாயா சாபத்தீங்கன்னா ஊர்ல இருக்கிற கடாய் நாயெல்லாம் இப்ப நான் ஊர் உள்ள கிடையாது, எல்லாம் கரமுக்கா போயிடும்.
ஆ
ஏய் ஏய் போறாடா போறாடா போடா. டேய் ஏய்
எனக்கு என்ன இது?
போடாடா, அவன் போடாடா போடாடா போ.
போடா.
என்ன ஏய் ஏய் ஏய்
எந்திரா.
அட நீ வேற கம்முனு, அவனு வேற.
நாலு குடி சண்டை பண்ண.
பயப்படுறா.
ஜகத்தில் உந்தன்னை போல் புனிதருண்டோ ஐயா.
பாத்தீங்களா பாத்தீங்களா?
ஏய்
அகமதை நான் மறந்தேன், அகமதை நான் மறந்தேன், ஆறுதல் தாரும் ஐயா, மனத்தில் நிறைந்தது ஐயா.
போடா.
ஐயா சுவாமி, என்னை வாழ்த்துக்க சுவாமி.
ம் வாழ்க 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 வாழ்க.
சுபஜெயம்.